தொழில் முனைவோர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சைக்கோமெட்ரிக் அசஸ்மெண்ட் டெஸ்ட்டு வச்சு எந்த தொழில் தேர்ந்தெடுத்து பண்ணலாம் அல்லது தேர்ந்தெடுத்து நடத்திட்டு இருக்க தொழிலில் பிரச்சனைகள் சவால்கள் வரும்போது அதை எப்படி சமாளிக்கலாம், டிஜிட்டலோட ட்ரைனிங்ஸ் எல்லாமே நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கோம். ஸோ டிஜிட்டல் ட்ரைனிங்கில் வந்து இன்றைக்கி ஏஐலேருந்து எல்லாமே வந்துடுச்சு. ஸோ அப்போ ஏஐ இப்போ வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நிறைய ஸ்கில் வேணும். குறைஞ்சது ஒரு 36
எப்படி கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்,
யார் அவங்க கஸ்டமர்னு ஐடென்டிஃபை பண்ணுற வரைக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். Sruthi Herbal Laboratories Andal Alwarswamy 25வது வருஷம் சில்வர் ஜூப்ளி மிக சிறப்பாக செலிப்ரேட் பண்ணி முடிச்சுட்டோங்க. இந்த வருஷம் 26வது வருஷத்தில் காலடி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நிறைய என்டர்பிரினர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா டெய்லியும் எனக்கு வந்து நிறைய ஃபோன் கால்ஸ் வருங்க. என்ன மாதிரி ஃபோன் கால்ஸ் வரும்னு கேட்டிங்கன்னா, ட்ரைனிங் நீங்கள் கொடுக்குறீங்களான்னு கேட்டு எனக்கு ஃபோன் கால்ஸ் வருங்க. நான் சொல்வேன், இல்லைங்க நாங்கள் ட்ரைனிங் கொடுக்கறதில்ல அப்படின்னு சொல்லுவேன். அப்போ நிறைய பேர் கேட்குற கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, ட்ரைனிங் எங்கே கொடுக்குறாங்கன்னு எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கன்னு வாங்க. அப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இன்றைக்கி உங்களுக்கு எல்லாருக்கும் கிடச்சிருக்குங்க. Kavitha பலராமன் அப்படின்றவங்க வந்திருக்காங்க. அவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி நிறைய ட்ரைனிங் கொடுக்குறவங்க, ஃபுட் ட்ரைனிங் கொடுக்குறவங்க வந்திருக்காங்க மதுரையிலிருந்து. அவங்க என்ன மாதிரி ட்ரைனிங் கொடுக்குறாங்க, என்ன மாதிரி பிஸ்னஸ் ஓரியன்டாக பிஸ்னஸ் பீப்புளுக்கு வந்து என்னென்ன கிளாஸஸ் கொடுக்குறாங்கன்னு அவங்க பேச உங்களோட சேர்ந்து நானும் கேட்க போகிறேன்.
வணக்கம், என்னோட பேர் Kavitha பலராமன். நான் வந்து திறன் இந்தியா நெட்வொர்க் சர்வீசஸ்னுடைய ஃபவுண்டரு, ஆண்டர்பிரினர்ஷிப் கோச்சு மற்றும் பிஸ்னஸ் ட்ரைனிங்ஸை தொடர்ந்து கொடுத்துட்டே வரேன். எனக்கு இந்த ஒரு அருமையான வாய்ப்பை கொடுத்த ஸ்ருதி லெபார்ட்ரிஸ் மதிப்பிற்குரிய Andal Alwarswamy மேடம் அவங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். என்னை போல் பல தொழில் முனைவோர்களுக்கு ஒரு மேடை, ஒரு பிளாட்ஃபார்ம் அமைச்சு கொடுத்து அவங்க செய்யக்கூடிய தொழில்களை மேலும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு மற்றும் ஒரு இலவசமாக அவங்களுக்கு வந்து இந்த உலகத்தில் ஒரு விளம்பரமாக இந்த clap ex pee இருக்குது. ஸோ இந்த கிளாப் எக்ஸ்பீரியன்ஸில் வந்து நான் பேசுகிறதுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு முதல்ல ரொம்ப நன்றிகள். ஸோ what is Thiran India, என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் முனைவோர்களை உருவாக்கிட்டுருக்கோம். தொழில் முனைவோர்களை ஆகணும்னு ஆசைப்படுறவங்க யாராக இருந்தாலும் என்ன தொழில் செய்யணும் அப்படின்னு தெரியல அப்படின்னாலும் தொழில் தொடங்கிட்டாங்க, அது ஃபுட்டாக இருக்கலாம், க்ளோதிங்ஸாக இருக்கலாம், மேனுஃபேக்சரிங்காக இருக்கலாம், சர்வீஸாக இருக்கலாம், எந்த தொழிலாக இருந்தாலும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அதை கொண்டு போக முடியல, ரெக்ரூட்மெண்ட்டில் ப்ராப்ளம் இருக்குது, ஹியூமன் ரிசோர்ஸஸில் ரொம்ப பிரச்சனை இருக்குது, அல்லது ரா மெட்டீரியல்ஸில் பிரச்சனைகள் இருக்குது. எல்லாத்த விட ரொம்ப முக்கியமானது பிஸ்னஸில் வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் தான். ஸோ அதை ப்ராடக்ட் சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் போகிறதுக்கு முன்னாடி அதை பிராண்டிங் அண்ட் மெர்ச்சன்டைசிங் நம்ம சொல்லுவோம். அதை சரியான முறையில் விளம்பரப்படுத்தி அதை வெளியே உலகத்துக்கு கொண்டு போகிறது. ஸோ இந்த மாதிரியான படிநிலைகள், ஸோ எண்ட் டு எண்ட் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ட்ரைனிங் சப்போர்ட் கொடுக்குறோம். ஸோ ஒரு ஆண்டர்பனராக ஆகிறதுக்கு முன்னாடி ஆண்டர்பனர்ஷிப் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் EDP பயிற்சிகள் கொடுத்து அவங்கள தயார்படுத்துறது. அடுத்து அவங்களுக்கு பிடித்தமான துறைன்னு நிறைய பேர் சொல்லி வருவாங்க. ஆனால் நம்ம அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கில் அசஸ்மெண்ட் பண்ணுவோம். அவங்கக்கிட்ட என்னென்ன மாதிரியான திறமைகள் இருக்குது, அவங்கக்கிட்ட என்னென்ன மாதிரியான குவாலிட்டிஸ் கேரக்டர்ஸ் இருக்குது, அதுக்கு அந்த தொழில் மேட்ச் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் வச்சு பார்ப்போம். டெஸ்ட் வைக்கும்போது பார்த்திங்கன்னா சார் பல நேரங்களில் மேட்ச் ஆகாது. அவங்க என்ன சொல்லுவாங்க, இல்லை இதிலே தான் இருப்பேன்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கலாம், ஆனால் அது ரொம்ப நாள் ஆகும், போராடி ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அவங்கக்கிட்ட ஏற்கனவே திறன் இருக்கும். இந்த திறன் நம்ம கண்டுபிடிச்சிட்டு அதுக்கேற்ற மாதிரி அவங்க பிஸ்னஸ் பண்ணும்போது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வராங்க. ஸோ அதனால் நம்ம வந்து தொழில் முனைவோர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சைக்கோமெட்ரிக் அசஸ்மெண்ட் டெஸ்ட்டு வச்சு அந்த டெஸ்ட்டு மூலமாக எந்த தொழில் தேர்ந்தெடுத்து பண்ணலாம், அல்லது தேர்ந்தெடுத்து நடத்திட்டு இருக்க தொழிலில் பிரச்சனைகள் சவால்கள் வரும்போது அதை எப்படி சமாளிக்கலாம். ஸோ மெயினாக வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டல் மார்க்கெட்டிங் சப்போர்ட் பண்ணுறது, ப்ளஸ் பிராண்டிங் பண்ணி கொடுக்கறது, and sales and marketing support, இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ட்ரைனிங்ஸ் வந்து நம்ம கொடுக்குறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபுட் இண்டஸ்ட்ரி ரொம்ப பூமிங்காக இருக்குது. ஸோ அப்போ ஃபுட் இண்டஸ்ட்ரின்னு வரும்பொழுது சிலருடைய ப்ராடக்ட்ஸ் நல்லா விற்குது, சிலர் நல்லா குவாலிட்டியாக தான் பண்ணுறாங்க, அவங்களும் அதே டைம் தான் கொடுக்குறாங்க. ஆனால் அவங்க ப்ராடக்ட்ஸ் மூவ் ஆகலைன்றது தான் நம்ம மார்க்கெட்டில் தொடர்ந்து பேசுகிறோம். அதுக்கு காரணம் ஒன்றே ஒன்று தான், ரெசிபி பர்ஃபெக்டாக இருந்ததுன்னா ப்ராடக்ட் நல்லா மூவ் ஆகும். ரெசிபி பர்ஃபெக்டாக இல்லைன்னா தான் அவங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வருது. கூடவே வந்து நல்லா டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணணும். ஸோ நம்மளுடைய திறன் இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக ரெசிபீஸ் வந்து சொல்லித்தரோம். 2000க்கும் மேற்பட்ட ரெசிபி வகைகள் கிளாஸஸ் நம்மக்கிட்ட இருக்குது. அது மில்லட்டாக இருந்தாலும், ட்ரெடிஷ்னல் ரைஸாக இருந்தாலும், ப்ரீமிக்சஸ் வகுப்பாக இருந்தாலும், பிக்கிள்ஸாக இருந்தாலும், தொக்கு வகைகளாக இருந்தாலும் செய்யாது. டயபெட்டிக்குன்னு தனியாக ஒரு டயட் வேணுமா, டயட் சார்ட்டோட எப்படி அதை ப்ரீமிக்சஸாக பண்ணலாம் அப்படின்னு எல்லா விதமான வத்தல் வடாமல் இருந்தால் கூட அதில் எப்படி வந்து 60 வகையான வத்தல் வடாம் பண்ணலாம், முருங்கையில் மதிப்பு கூட்டல் பண்ணணும்னு சொன்னால் 35 வகையான ப்ரீமிக்சஸே பண்ணலாம். இல்லை நாங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக பண்ண போகிறோம்னு சொன்னால் அது எப்படி ஃப்ரெஷ்ஷாக பண்ண முடியும். ஸோ பிஸ்னஸில் வந்து ரெண்டு விதங்கள் இருக்குது. ஒன்று ஃப்ரெஷ்லி ப்ரிப்பேர்டு அண்டு செல் பண்ணுறது, ரெடி டு ஈட்டாக கொடுத்துறது, சரிங்களா. ரெடி டு ஈட்லேயுமே ரெண்டு வகை இருக்குது. ஒன்று ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துறது, ஒன்று ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு 15 days maximum 1 month வரைக்கும் வச்சு கொடுக்குறது. ஸோ நம்மளுடைய வகுப்புகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்ட்ரக்சர்டாக பிஸ்னஸ் அவங்க எப்படி பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இன்றைக்கி ப்ரொடக்ஷன் பண்ணி இன்றைக்கே காசு வேணும்னு நினைக்கிறாங்களா, இல்லை ப்ரொடக்ஷன் பண்ணிவிட்டு கொஞ்ச நாள் கழித்து விற்கணும்னு நினைக்கிறாங்களா, இல்லை ப்ரொடக்ஷன் மட்டும்தான் பண்ணுவோம் சேல்ஸு பண்ண முடியாதுன்னு நினச்சாலும் கூட அதுக்கு என்னென்ன மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா ஆண்டர்பனர்ஸ்க்கு, அது பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் நான் சொல்கிறது, ரீசெல்லிங் அப்படிங்கிறத புதிய ஆண்டர்பனர்ஸ் வந்து தவிர்த்துடணும்னு சொல்லுவேன். ஆண்டர்பனராக ஆக முடியாது. ஏன்னா ரீசெல்லுன்ற கான்செப்ட்குள்ளே போயிடும்போது ப்ரொடக்ஷனே பண்ண முடியாது. ப்ரொடக்ஷன் அவங்க பண்ணலை அப்படின்னா ரீசெல் வந்து பார்த்திங்கன்னா ஏபிசி நிறைய ப்ரொடியூஸ் பண்ணுறவங்க இருப்பாங்க, எல்லாரோடதும் வாங்கி அவங்க விற்பாங்க. அப்போ கஸ்டமருக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன எதிர்பார்க்குறாங்களோ அந்த குவாலிட்டியில் ப்ராடக்ட் கொடுக்க முடியாது. அதனால பொதுவாகவே நாம் வந்து என்ன இன்சிஸ்ட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா ரீசெல்லிங்கில் இருக்கிறத விட அவங்க வந்து ஒரு ஸ்மால் குவான்டிட்டி ஆஃப் ப்ரொடக்ஷன்லையாச்சும் இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். இல்லை எனக்கு ப்ரொடக்ஷனே வராது அப்படின்னு சொன்னாலும் அவங்களுக்குன்னே தனியாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டலோட ட்ரைனிங்ஸ் எல்லாமே நம்ம வந்து சொல்லிக் கொடுக்குறோம். ஸோ டிஜிட்டல் ட்ரைனிங்கில் வந்து இன்றைக்கி ஏஐலேருந்து எல்லாமே வந்துடுச்சு. ஸோ அப்போ ஏஐ ட்ரைனிங்ஸுமே நம்ம வந்து கொண்டு வர்றோம். இப்போ ஃபுட் ட்ரைனிங் மட்டும் சொல்லித்தரமா, வேறு என்னெல்லாம் சொல்லித்தரோன்னு பார்த்தீங்கன்னா ஃபுட்டுன்னு வரும்பொழுதே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதில் ஹெர்பல்லேருந்து எல்லாம் வரும்போது ஹெர்பலில் மையமாக வச்சு நீங்கள் அது வந்து ஃபேஸ் பவுடராக இருக்கட்டும், அல்லது ஆயிலாக இருக்கட்டும், அல்லது பாடி நம்ம உடம்பு ரிலேட்டடான எல்லா விஷயங்களுமே நம்ம வந்து வேல்யூ ஆடட் ப்ராடக்டாக கொண்டு போகலாம். ஸோ அப்போ வந்து ப்ரொடக்ஷன் ரிலேட்டடான எல்லா விஷயங்களுமே நம்மளுடைய வகுப்பில் சொல்லித்தரோம். சரி, இப்போ இதுக்கு அடுத்த செக்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆடை ஆபரணங்கள் இருக்குது. ஸோ ஆடைன்னு வரும்போது டெய்லரிங் தான் மெயினு. அதுக்கப்புறம் அதோட அசோசியேட்டடாக இருக்கிறது ஹேண்ட் எம்ப்ராய்டரி, மிஷின் எம்ப்ராய்டரி, இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ அதுக்காகவும் நம்ம வந்து பயிற்சிகளும் கொடுக்குறோம். மிஷினரிஸை எப்படி வாங்கணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிற கன்சல்டேஷனும் நம்ம கொடுக்குறோம். இப்போ ஃபுட் இண்டஸ்ட்ரியாக இருந்தாலும் சரி, அல்லது இந்த மாதிரியான ப்ரொடக்ஷன் ரிலேட்டடு பிஸ்னஸாக இருந்தாலும் நிறைய பேர் வந்து எங்கேயாச்சும் போயிட்டு கமிஷனில் மாட்டிக்கிறது அல்லது செகண்ட் ஹேண்ட் மிஷின் வாங்கி மாட்டிக்கிறது, இந்த மாதிரிலாம் இருக்காங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா கன்சல்ட்டிங்கோட எந்த மிஷின் வாங்கினா இப்போ எது வந்து கரண்ட்டாக இருக்குது, யார் வந்து நல்லா சர்வீஸ் பண்ணுவாங்க. ஏன்னா நிறைய தடவை நம்ம மிஷின் வாங்கிடுவோம், அதில் ஏதாச்சும் ஒரு சின்ன பழுதானாலும் அவங்களால அதை சரி பண்ண முடியாது. ஸோ அப்போ வந்து மிஷினை பொறுத்த வரைக்கும் ரிப்பேர் ஆச்சுன்னா அதை சரி பண்ணணும். அப்போ சர்வீஸ் பண்ணணும், அது சர்வீஸ் ப்ரொவைடரால் தான் முடியும். ஸோ அப்போ வந்து கரெக்டான வெண்டார்ஸை ஐடென்டிஃபை பண்ணி கொடுக்குறது. ஸோ ட்ரைனிங்கு ப்ளஸ் மிஷின் பர்ச்சேஸோட கன்சல்டேஷன் எல்லாமே நம்ம வந்து கொடுக்குறோம். இது இல்லாமல் நம்ம வேறு என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா skill training, skill development trainings வந்து அது பெண்களாக இருக்கட்டும், ஆண்களாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், அல்லது கல்லூரிகளாக இருக்கட்டும். ஸோ வந்து எண்ட் டு எண்டு ட்ரைனிங் சப்போர்ட்டுமே நம்ம வந்து இப்போ சரி சின்ன தொழில் முனைவோர்கள் மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணுவோமா அப்படின்னு கிடையாது. இப்போ வந்து மீடியம் சைஸ் என்டர்பிரைசஸ் இருந்ததுன்னா அங்கே உங்களுக்கு வந்து 50 பேர் இருக்காங்க, 100 பேர் இருக்காங்க அப்படின்னாலும் ஒரு டீம் பில்டிங் ட்ரைனிங்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிஎஸ்ஆர்னு சொல்லுவோம், corporate social responsibility. So corporate social ரெஸ்பான்சிபிலிட்டிக்குள்ளே என்னென்ன மாதிரியான சப்போர்ட்லாம் அந்த கம்பெனி அந்த எம்ப்ளாயீஸ்க்கு கொடுக்கணும்னு மேண்டேட்ரி இருக்குதோ, ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் வந்து நார்ம்ஸ் வச்சுருக்கு. ஸோ அந்த நார்ம்ஸு கீழே என்னென்ன ட்ரைனிங்ஸ்லாம் கொடுக்கணும்னு வருதோ அந்த ட்ரைனிங் எல்லாமே நம்ம வந்து கொடுக்குறோம். ப்ளஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா leadership training, team building training, இது எல்லாமே நம்ம வந்து கொடுக்குறோம். சாஃப்ட் ஸ்கில்ஸ் ட்ரைனிங்கை நம்ம வந்து தொடர்ந்து ப்ரொமோட் பண்ணுறோம். சில நேரங்களில் ரெக்ரியேஷ்னல் ட்ரைனிங்ஸ்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து தொடர்ந்து ஒரு ஒன் குவார்ட்டர் ஃபுல்லாக நல்லா ஒர்க் பண்ணி, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி நல்லா டேர்ன் ஓவர் கொடுத்துருக்காங்க. ஒரு கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு குவார்ட்டர்லேயே வந்து ஒரு 6 கோடி ரூபாய் வரைக்கும் டேர்ன் ஓவர்லாம் பண்ணியிருக்காங்க. பட் என்ன பண்ணுறது எம்ப்ளாயீஸ்க்கு அப்படின்னு தெரியல அப்படின்னும்போது சம்டைம்ஸ் கிஃப்ட்டு கொடுப்பாங்க, கிஃப்ட் ஹேம்பர்ஸ்லாம் கொடுப்பாங்க. ஆனால் அதை தாண்டி இப்போல்லாம் வந்து கம்பெனிஸ் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க மனசுக்கும் வந்து ஒரு ஃபன்னாக ஏதாச்சும் பண்ணணும்னு வரும்போது ஸ்மால் ட்ரைனிங் ஆக்டிவிட்டீஸ்லாம் அரேஞ்ச் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரியான ரெக்ரியேஷ்னல் ட்ரைனிங்கு ப்ளஸ் ஸ்கில் ட்ரைனிங்ஸும் நம்ம வந்து சப்போர்ட் பண்ணுறோம். ஸோ மொத்தத்தில் பிஸ்னஸ்ஸு அப்படின்னு வந்தாலும் சரி, வாழ்க்கைன்னு அப்படின்னு வந்தாலும் சரி, அதை நம்ம மொத்தமாக நம்ம என்ன சொல்கிறோன்னா சக்ஸஸ்ன்னு சொல்கிறோம். இந்த சக்ஸஸ் அப்படிங்கிறதே எதன் பின்னாடி இருக்குன்னா என்ன வந்து நான் வந்து திறன் தான் அப்படின்னு சொல்கிறேன். திறன் அப்படின்னா ஸ்கில்லுன்னு நம்ம ஆங்கிலத்தில் சொல்கிறோம். திறன் என்பது என்ன? இப்போ நம்ம வந்து உங்களோட பேசுகிறேன், அதை பேசுறதுன்றது ஒரு skill. Listening is a skill. வரைகிறதுன்றது ஒரு ஸ்கில் தான். இப்போ வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நிறைய ஸ்கில் வேணும். குறைஞ்சது ஒரு 36 ஸ்கில்ஸ் இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கே தெரியாமல் அந்த 36 ஸ்கில்ஸோடு அவங்க இருக்கிறாங்க. அவங்க தான் சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ் ஆண்டர்பனர்ஸாக இருக்காங்க. ஸோ அந்த ஸ்கில்ஸ் எல்லாம் ஒட்டு மொத்தமாக அவங்களுக்குள்ளே வரும்பொழுது தான் சக்ஸஸ்ஃபுல் ஆண்டர்பனர்ஸாக வராங்க. ஸோ அதே மாதிரி தான் லைஃப் ஸ்கில்ஸும். ஸோ மேடு பள்ளங்களோடு இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையில் ஸ்கில்ஸோடு ஹேண்டில் பண்ணுறவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக ட்ராவல் ஆகுறாங்க. ஸோ திறன் இந்தியாவினோட நோக்கமே என்னென்னா டிரான்ஸ்ஃபார்மிங் லைஃப் டுவர்ட்ஸ் ப்ராஸ்பரிட்டி, சரிங்களா? So skills, success plus sustainability, அதாவது திறன் மேம்பாடு ப்ளஸ் அதை வந்து ஒரு வெற்றி அண்ட் அது எதுவாக இருந்தாலும் நீடித்த நிலைத்த தன்மைக்கு கொண்டு போய் விடுறதுன்றது எங்களோட ஃபோக்கஸு. ஸோ உங்களுக்கு வந்து ட்ரைனிங் வேணும் அப்படின்னாலும் சரி, ஃபுட் ரிலேட்டட் ட்ரைனிங்ஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து திறன் இந்தியாவை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ சக்ஸஸ் அப்படின்னா நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, S for skills, U for எப்பயுமே வந்து utilise your time, utilise your maximum பொட்டன்ஷியல்னு நம்ம சொல்கிறோம். C for creativity and then another C for நம்ம என்ன சொல்கிறோன்னா கன்சிஸ்டன்சி. எந்த ஒன்று செஞ்சாலும் தொடர்ந்து செய்யணும். பிஸ்னஸில் பாதியில் விட்டு போனால் வேலைக்கு ஆகாது, தொடர்ந்து செய்யணும். அண்ட் அடுத்த எஸ் ஃபார் சர்வீஸ், நல்ல சர்வீஸ் ப்ரொவைடராக நம்ம கஸ்டமர்ஸ்க்கு மக்களுக்கு இருக்க வரைக்கும் நம்மளுடைய சக்ஸஸ் நீடித்து நிலைத்திருக்கும். And final S for sustainability. எது பண்ணாலும் நம்ம சொசைட்டிக்கும் சரி மக்களுக்கும் சரி ஊறு விளைவிக்காமல் கரெக்டாக பண்ணணும். அதுதான் பிஸ்னஸோடைய தாரக மந்திரம். ஸோ வாய்ப்புக்கு நன்றி.
Kavitha மிக சிறப்பாக பேசினாங்க. அதாவது எனக்கு ஒரு நாளைக்கு 50 ஃபோன் கால்ஸ் வருங்க.
50 ஃபோன் கால்ஸில் பார்த்தீங்கன்னா 45 பேர் என்ன கேட்பாங்கன்னா, நீங்கள் ட்ரைனிங் கொடுக்குறீங்களான்ற கேள்வி தான் என்ன கேட்பாங்க. நாங்கள் ட்ரைனிங் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் என்ன கேட்பாங்கன்னா, நான் ஏதாவது பண்ணணும்னு நினச்சிட்ருக்கேன், ஆனால் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரில, நீங்கள் ஒரு ஐடியா கொடுங்கன்னு என்ன கேட்பாங்க. நான் அவங்களுக்கு சொன்ன பதிலெல்லாம் இப்போ உங்களுக்கு நான் சொல்கிறேன். என்ன சொல்லுவேன்னா, உங்ககிட்ட என்ன திறமை இருக்குதுன்னு எனக்கு தெரியாது, உங்களுக்கு எது மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குதுன்னு எனக்கு தெரியாது, ரெண்டாவது உங்களால் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியுன்றது எனக்கு தெரியாது. எதுவுமே தெரியாத ஒருத்தர்கிட்ட வந்துட்டு நான் ஏதாவது பண்ணணும், ஏதாவது பண்ணி சம்பாதிக்கணும், எனக்கு ஏதாவது சொல்லுங்கன்னு கேட்டிங்கன்னா என்னால் என்ன பதில் சொல்ல முடியும்னு தான் நான் வந்து பதில் சொல்லியிருக்கேன் இது வரைக்கும். ஸோ நானும் வந்து தேடிட்டு இருந்தேன், அப்படி இந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு நம்ம ஒரு சொல்யூஷன் கொடுக்கணுமே, அப்போது நம்ம வந்து எல்லாருக்கும் இப்படி ஒரு பதிலை சொல்கிறோமே, ஒரு ஆண்டர்ப்ரனராக இருந்துட்டு இப்படி ஒரு பதிலை சொல்கிறோமே, இது ரொம்ப தப்பான பதிலாச்சே, இவங்களுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும்னு நான் நிறைய நாள் யோசித்தது உண்டு. எப்போவுமே நம்ம எதை ரொம்ப டீப்பாக யோசிக்கிறோமோ அதுக்கு ஒரு சொல்யூஷன் கடவுள் கொடுப்பாரு. அந்த மாதிரி ஒரு சொல்யூஷனை Kavitha இங்கே அனுப்பிச்சிருக்காங்க. அவங்களாவே வந்து என்னை கூப்பிட்டாங்க, முந்தானத்து தான் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டுட்டு இந்த மாதிரி நான் நிறையா பேருக்கு ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கேன், உங்கள் சேனலில் ரொம்ப நாளாக பேசணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் கோயம்புத்தூர் வந்து பேசணுமான்னு நான் யோசித்தது உண்டு அப்படின்னாங்க. நான் அப்போ அவங்ககிட்ட சொன்னேன், நீங்கள்லாம் அப்படி யோசிக்கவே கூடாது, வந்து பேசுங்க, நிறையா பேருக்கு சொல்யூஷன் கிடைக்கிறதுனால அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அவங்க உடனே இன்றைக்கி 2 குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு தான் வந்தாங்க. குழந்தைங்க வெளியில் காரில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க பாருங்கள், ட்ரைனிங் கொடுக்கணும், கொடுக்கறத வந்து மக்களுக்கு தெரிவிக்கணுன்றக்காக வந்து சொல்லியிருக்காங்க. ஃபுட் இண்டஸ்ட்ரியில் எல்லா ட்ரைனிங்கும் கொடுக்குறீங்க, எல்லா ட்ரைனிங்கும் ஃபுட் இண்டஸ்ட்ரியில் கொடுக்குறாங்க எல்லாமே.
எல்லா ட்ரைனிங்கும், ஸ்கில் ட்ரைனிங் எல்லாமே கொடுக்கும்.
அதாவது நீங்கள் ஒரு பொருள் தயாரிக்கிறது மட்டும் இல்லை, அந்த தயாரித்த பொருளை எப்படி பேக்கிங் பண்ணணும், எப்படி மார்க்கெட்டிங் பண்ணணும், அது எப்படி கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்
யார் அவங்க கஸ்டமர்னு ஐடென்டிஃபை பண்ணுற வரைக்கும் மேம்.
பண்ணுற வரைக்கும் அவங்க வந்து ட்ரைனிங் தராங்களாம். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக நீங்கள் தேடிட்டு இருந்த ஒரு விஷயம் நடுவில் நான் இங்கே எங்ககிட்ட கேட்ட எவ்வளவோ விஷயங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு சொல்யூஷன் இன்னைக்கு Kavitha மூலமாக கிடச்சிருக்கு.
Thank you ma'am.
ரொம்ப நன்றி Kavitha வந்து இங்கே பேசுனதுக்கு ரொம்ப நான் தான் thanks சொல்லணுங்க.
Thank you.
ஏன்னா ஒரு ஒரு நாளும் டெய்லியும் அதை தான் நான் சொல்கிறேன். இன்றைக்கெல்லாம் என்னோடய ஃபோன் வந்து நான் ஃப்ளைட் மோடில் போட்டு வச்சுருக்கேன். இன்றைக்கி இந்த ப்ரோக்ராம் நடக்கிற அன்றைக்கி எப்போவுமே நான் ஃப்ளைட் மோடில் போட்டுருவேன். மற்ற நாள் எப்போவுமே எந்த டைம் கூப்பிட்டாலும் ஆண்டர்பிரினர் கூப்பிட்டா நான் ஃபோன் அட்டன் பண்ணிடுவேன். என்னோடய ஃபோனில் எப்போவுமே மிஸ்டு கால் ஒன்று இருக்கவே இருக்காது. நான் எல்லா ஆண்டர்பிரினருக்கும் சொல்கிறது அதுதான், யாராவது ஃபோன் பண்ணால் உடனே இம்மீடியட்டாக ஆன்சர் பண்ணுங்கள். நீங்கள் அதாவது ஒரு வேலையில் இருந்தால் கூட நான் வேலையில் இருக்கேன் அப்புறமா கூப்பிட்றேன்னு சொல்லுங்கள், இல்லைனா I call you லேட்டர்னு ஒரு மெசேஜாவது அனுப்புங்க அப்படின்றத சொல்லுவேன். அதே மாதிரி உங்களுக்கு ஃபோன் வந்தால் நீங்கள் எடுத்து பேசுங்க, இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து பேச வைக்காதீங்க. இது எல்லாமே வந்து நம்ம வந்து ஃபோன் பண்ணுறவங்கள அவமதிக்கிறதுன்னு நான் நினைக்கிறேன் பர்சனலாக. அந்த அப்படி ஒரு அவமானம் வந்ததுக்கப்புறம் நம்ம அவங்களுக்கு ஃபோன் பண்ணவே வேண்டாம், தேவையில்லை. அதனால தான் நான் நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணும்போது சொல்லுவாங்க, மேடம் நீங்கள் எடுத்து பேசுவீங்க நான் எதிர்பார்க்கல. அப்போ நான் கேட்பேன், யார் எடுத்து பேசுவாங்க? இல்லை யாராவது அசிஸ்டண்ட் வச்சு பேசியிருப்பீங்க, எனக்கு எதுக்குமா அசிஸ்டண்ட்டு, ஃபோன் என்னுடைய ஃபோன் நான் தான் பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். ஸோ இதெல்லாமே வந்து ஒரு
அது உண்மை மேம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2 நாள் முன்னாடி உங்களோட பேசுகிறேன்.
நீங்கள் வந்து என்னோடய கால் நீங்கள் எடுக்கும்போது என்னோடய பையனை நான் கூப்பிட்டு போகிறேன். ஸோ அப்போ வந்து நான் சொல்கிறேன் உங்ககிட்ட, மேம் பையனை கூப்பிட்டு வந்துட்டு பேசணுமான்னு சொன்னோன்னே நீங்கள் அந்த சொன்ன ரிப்ளை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அவ்வளோ மகிழ்வாக இருந்தது. ஏன்னா உடனே you are understanding the opponent, அந்த எதிர்க்க இருக்கவங்களுடைய சூழ்நிலையை நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க. அது ரொம்ப பெரிய விஷயம் மேம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா எல்லாரும் ஒரு ஒரு சூழ்நிலையில் இருப்போம் இல்லையா? எல்லாருக்குமே ஃபேமிலி இருக்குது, எல்லாருக்குமே குழந்தைகள் இருக்காங்க, எல்லாருக்குமே ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். ஆனால் ஃபோன் மட்டும் எடுக்காமல் இருக்காதீங்க. எடுத்து அப்புறமா கூப்பிட்றேன், இல்லை 2 நாள் கழித்து கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு வைங்க. அது வந்து ஃபோன் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற ஒரு ரெஸ்பெக்ட் அப்படின்றது என்னுடைய கருத்து. ஏன்னா ஒரு பிஸ்னஸில் இருக்கிறோம், யார் வேணால் நம்மளை கூப்பிடலாம். இதுவே வந்து ஒரு உங்கள் பொருளை வாங்குறதுக்கு ஒருத்தவங்க ஃபோன் பண்ணால் எடுக்கிறீங்க இல்லையா, அது மாதிரி தான் எல்லாருக்கும் நம்ம வந்து மரியாதை கொடுக்கணும். அப்புறம் நிறைய பேர் சொல்லுவாங்க, இங்கே வந்து கோயம்புத்தூர் வந்து பேசணுமா அப்படின்லாம் கேட்பாங்க. அதுக்கும் நான் பதில் சொல்வேன். இப்போ உங்களுக்கு வந்து ஒரு சீஃப் மினிஸ்டர் ஒரு ப்ரைஸ் கொடுக்குறேன்னு சொன்னால்
கோயம்புத்தூராக இருந்தாலும் வந்துடுவாங்கல்ல.
எந்த ஊராக இருந்தாலும் போவீங்க இல்லையா? ஸோ இது உங்களோட பிஸ்னஸ்க்காக நீங்கள் வந்து பேச போகிறீங்க. ஸோ கோயம்புத்தூர்லாம் ஒரு பெரிய தூரமே கிடையாது, தமிழ்நாட்டுக்குள்ளே தான் இருக்குது. அதுவும் சிட்டியில் தான் வந்து பேச போகிறீங்க. இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு ஒரு தொழில் தொடங்குறவங்க பேசிக் குவாலிட்டி, இதெல்லாம் நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பேசிக் குவாலிட்டி இதையெல்லாம் வளர்த்துக்குங்கன்றது நான் வந்து உங்ககிட்ட பர்சனலாக கேட்டுக்கிறேன். எனிவே Kavitha வை பற்றி பேச வந்து என்னோடய பர்சனல் திங்ஸையும் நிறைய விஷயங்களை நான் சொல்லிட்டேன். Kavitha கிட்ட ட்ரைனிங் வேணுன்றவங்க Kavitha கிட்ட எடுத்துக்கோங்க. அவங்களுடைய நம்பரை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுன்றவங்க தொடர்பு கொள்ளுங்கள். என்ன கேட்டாலும் நானும் Kavitha நம்பர் தருவேன், சரிங்களா? நீங்கள் அவங்ககிட்ட நிறைய பேர் என்னை நிறைய டெய்லியும் வந்து கேட்குறது எல்லோரும் என்னென்னா, எனக்கு ட்ரைனிங் எங்கே கொடுக்குறாங்க, நான் ஏதாவது கற்றுக்கணும் அப்படின்றது தான். எனிவே ஒரு நல்ல சொல்யூஷன் இந்த வீடியோ மூலமாக நிறைய மக்களுக்கு போய் கிடைக்குன்றது நான் நம்புகிறேன். தேங்க்யூங்க. Thank you.
Thank you.